அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபூஹுரைரா ரலியல்லாஹு அவங்க பள்ளியிலிருந்து தொழுதுட்டு வெளியில் வர்றாங்க. பயங்கர பசி, பசி தாங்க முடியலை. எந்த அளவுக்கு பசிக்குதுன்னா பசியோட காரணத்தால் அப்படியே கண்ணெல்லாம் இருட்டிட்டு வருது, மயக்கம் வருது, அந்த அளவுக்கு பசியாக இருக்காங்க. யார்கிட்டையும் கையேந்த மாட்டாங்க சஹாபாக்கள் பொறுத்தவரை. எந்த சூழ்நிலையிலையும் யார்கிட்டையும் அதை கையேந்திர மாட்டாங்க. எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுற மாட்டாங்க. அல்லாஹ் கூட அதை ஒரு வசனத்தில் சொல்லி காமிப்பான், யஹ்சபஹுமுல் ஜாஹிலு அக்னியா மின தஅஃபுஃபி தஅரிஃபுஹும் பிஸீமாஹும் லா யஸ்அலுன் நாசி இல்ஹாஃபா. சஹாபாக்களை பற்றி தெரியாத மக்கள் என்ன நினச்சிக்கிறாங்களா, அவங்கள பார்க்கும்போது இவங்க பெரிய செல்வந்தர் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அவங்களுடைய அடையாளங்களும் அவங்களுடைய செயல்களையும் பார்க்கும்போது இவங்க பெரிய செல்வந்தராக இருப்பார் போல அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிறாங்க. இந்த சஹாபாக்கள் யார்கிட்டையும் கெஞ்சி வாங்க மாட்டிருக்காங்க, கேட்டு கெஞ்சி வாங்க மாட்டாங்க அப்படின்னு அல்லாஹ் ஒரு பெரிய உயர்வோடையே சொல்லி காமிக்கிறான். இப்படியான எண்ணம் கொண்ட சஹாபாக்கள் இல்லையா இவங்கெல்லாம். ஸோ அதனால இந்த சஹாபி என்ன செய்ய மாட்டிருக்காரு, யார்கிட்டையும் கேட்க மாட்டிருக்காங்க. பசிக்குது ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் கூச்சம். இது எப்பட்றா கேட்குறது, பசிக்குதுன்னு சொல்லிட்டு எப்படி கேட்குறதுன்னு ரொம்ப ஒரு தயக்கத்தோடையும் வேதனையோடையும் பசியோடையும் அங்கே உட்காந்துட்டு இருக்கும்போது அபுபக்கர் ரலியல்லாஹு அவங்க வர்றாங்க. அவங்கள பார்த்ததும் இந்த சஹாபி என்ன செய்கிறாங்கன்னா, அபுபக்கர் ரலியல்லாஹு அவங்கள கூப்பிட்டு குர்ஆனை ஓதி காமிங்க அப்படின்ன மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கான காரணம் என்னென்னா, அப்படியே ஓதி காமிச்சு அப்படி பேசி நம்மளை வீட்டுக்கு கூட்டு போய் சாப்பாடு கொடுப்பாங்கன்ற ஒரு எண்ணத்தோடையே அந்த சஹாபி இந்த மாதிரி சொன்னதும் அபுபக்கர் ரலியல்லாஹு அவங்க குர்ஆனை ஓதி காமிக்கிறாங்க. ஓதி காமிச்சதும் அவங்க கிளம்பிடுறாங்க. இவங்க எந்த நோக்கத்தோடு கேட்குறாங்க அப்படின்றது அந்த சஹாபிக்கு புரியலை, அபுபக்கர் அலிக்கு புரியலை. ஸோ குர்ஆனை ஓதி காமிக்க சொன்னதுனால அதை ஓதி காமிச்சிட்டு கிளம்பிடுறாங்க. பிறகு அதே பசியோடையும் மயக்கத்தோடையும் வேதனையோடையும் உட்கார்ந்துருக்குறாங்க. உமர் ரலியல்லாஹு அவங்க வர்றாங்க. உமர் ரலியல்லாஹு அவங்கள பார்க்கும்போது இந்த சஹாபி திரும்ப அதே மாதிரி குர்ஆனை ஓதி காமிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொன்னதும் அப்பையும் உமர் ரலியல்லாஹு அவங்க ஒரு வசனத்தை ஓதி காமிக்கிறாங்க. இந்த சஹாபி சொல்லி காமிக்கிறாங்க, உமர் ரலியல்லாஹு அவங்க ஓதி காமிச்ச வசனம் எனக்கும் நல்லாவே தெரியும், ஆனாலும் அவங்க ஓதி காமிச்சாங்க. ஓதி காமிச்சிட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க. எந்த நோக்கத்தோட அபூஹுரைரா ரலியல்லாஹு அவங்க சொன்னாங்கன்ற விஷயம் இவங்க ரெண்டு பேருக்குமே புரியலை. அவங்க கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே கிளம்பிட்டாங்க. ரொம்ப பசி தாங்க முடியாமல் வேதனையோடு அப்படியே உட்கார்ந்து இருக்கும்போது ரசுல்லா வர்றாங்க. ரசுல்லா அபூஹுரைரா ரலியல்லாஹு அவங்கள பார்க்குறாங்க, அபூஹுரைராவும் ரசுல்லாவை பார்க்குறாங்க, ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. ஆனால் இந்த சஹாபி ரசுல்லா கிட்ட எதுவுமே கேட்கல. பசிக்குது இந்த குர்ஆனை ஓதி காமிங்கன்ற மாதிரியோ எந்த விஷயமுமே கேட்கல. ஆனால் ரசுல்லா பார்த்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா, அபூஹுரைராவே வாங்கன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. ரசுல்லாவுடைய ஒரு செயலில் முக்கியமான ஒரு செயல், ஒரு ஆளோட மூஞ்ச பார்த்து கண்டுபிடிக்கிறதுல ரசுல்லாவை அடிச்சிக்கவே முடியாது. அவ்வளோ அழகாக ஒரு ஆளோட முகத்தை பார்த்தா அதில் தெளிவாக கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் ரசுல்லாவுக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கான். இந்த மாதிரி அவங்க மூஞ்ச பார்த்ததுமே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போய் அங்கே தன்னுடைய மனைவிடத்தில் கேட்குறாங்க, ஏதாவது சாப்பிட இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது அவங்க சொல்கிறாங்க, ஒரு கோப்பை பால் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்கேருந்து வந்தது? இந்த மாதிரி இவங்க வீட்டிலேருந்து அன்பளிப்பு வந்ததுன்ற மாதிரி சொல்லி காமிக்கிறாங்க. உடனே இந்த சஹாபிக்கு பயங்கர சந்தோஷம். ரசுல்லா நமக்கு பாலை கொடுக்க போகிறாங்க, நம்ம பயங்கர பசியோடு இருக்கோம், ரசுல்லா இதை நமக்கு தருவாங்கன்ற மாதிரி பெரிய சந்தோஷத்தோடு இருக்கும்போது ரசுல்லா வர்றாங்க. வந்து சொல்கிறாங்க, நீங்கள் போய் திண்ணை தோழர்கள் எல்லாம் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த சஹாபிக்கு அப்படி பயங்கர ஷாக்கு. இருக்கிற பால் ஒரு கோப்பை, இது நமக்கே இப்போ பத்தாது, இப்போ ரசுல்லா வேற திண்ணை தோழர்களை கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க, அது ஒரு கூட்டம் இருக்கும், 50-60 பேர் இருப்பாங்க, இது எப்படி எல்லாருக்கும் பத்தும், என்ன பண்ண போகிறோன்ற ஒரு பெரிய குழப்பத்தோடயே இருக்காங்க. ஆனாலும் எந்த சூழ்நிலையிலும் ரசுல்லாவுடைய பேச்சை தட்டாத சஹாபாக்கள். அந்த சஹாபியும் சொல்கிறாங்க, எல்லா சூழ்நிலையிலும் ரசுல்லாவுடைய பேச்சை கேட்டு நடக்கக்கூடியது ஒரு முஃமினோட கடமை. அதனால அன்றைய தினம் நான் என்ன செஞ்சேன், போய் எல்லா சஹாபாக்களையும் கூட்டிகிட்டு வந்தேன், திண்ணை தோழர்கள் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்தேன். எல்லாரும் வந்துட்டாங்க. வந்ததும் ரசுல்லா கோப்பு பாலை அபூஹுரைரா ரலியல்லாஹு அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்ததும் இந்த பாலை வாங்கிட்டு ரசுல்லா சொல்லி காமிக்கிறாங்க, இதை போய் எல்லாருக்கும் நீங்கள் கொடுங்க. கொடுத்தப்போ நீங்கள் குடிங்கன்னு ரசுல்லா சொல்லலை, நீங்கள் குடிச்சிட்டு எல்லார்ட்டையும் கொடுங்கன்னு சொல்லலை, எல்லாருக்கும் போய் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க, எல்லாருக்கும் கொடுங்க. அப்பயும் இந்த சஹாபி ரசுல்லாவுடைய வார்த்தைக்கு கட்டுப்படுறாங்க. அப்பயும் என்ன செய்கிறாங்க, போய் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க, ஒவ்வொரு ஆளுக்கும் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம வீட்டில் பயங்கர தண்ணி தாகத்தோடு இருக்கும், தாகமாக இருக்குது. தண்ணி குடிக்கிற நேரத்தில் நம்ம பிள்ளை, அம்மா தண்ணி, அம்மா எனக்கும் தண்ணி, அம்மா எனக்கும் தாவேன் அப்படின்னு கேட்கும்போது, இரு ஏன் குடிச்சிட்டு தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மெல்லாம் சொல்லுவோம்ல, ஒரு கோபப்பட்டு சொல்லுவோம்ல. ஆனால் இந்த சஹாபிக்கு கிடைச்ச பால் அது வந்து ரசுல்லா திண்ணை தோழர்களை கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லும் போதும் பொறுமையாக இருக்காங்க. அந்த பாலை கையில் கொடுத்து நீங்கள் போய் எல்லாருக்கும் கொடுங்கன்னு சொல்லும் போதும் அந்த வார்த்தைக்கு, ரசுல்லாவுடைய வார்த்தைக்கு கட்டுப்படுறாங்க. போய் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. எல்லாரும் குடிச்சிட்டு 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 கொடுக்குறாங்க. திரும்ப அடுத்த ஆளுக்கு அடுத்த ஆளுக்குன்னு கொடுக்குறாங்க. அப்போ இந்த சஹாபி அந்த பால் கோப்பையை கவனிக்கிறாரு. ஒரு ஆள் குடிக்கும்போது என்ன பால் அளவு இருந்துச்சோ அவர் திரும்ப தரும்போதும் அதே அளவு பால் இருக்கு. ஆனால் எல்லாருமே குடிக்கிறாங்க, திரும்ப தர்றாங்க, அதே அளவுக்கு பால் இருக்கு. இதை பார்த்துட்டே கவனிச்சுட்டே எல்லாருக்கும் கொடுத்துட்டே வந்துட்டு கடைசியாக ரசுல்லா கிட்ட போய் கொடுக்குறாங்க. யார் ரசுல்லா, எல்லாருக்கும் நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ரசுல்லா வந்து இப்போ நீங்களும் நானும் பாக்கி சரியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் யா ரசுல்லா, நீங்களும் நானும் பாக்கினோன்னையும் நீங்கள் குடிங்கன்னு ரசுல்லா கொடுக்குறாங்க. அப்போ அந்த சஹாபி நல்ல வயிறு நிரம்ப குடிக்கிறார். இரண்டாவது முறை ரசுல்லா கிட்ட கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது ரசுல்லா சொல்கிறாங்க, இல்லை திரும்பவும் குடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
திரும்பவும் அந்த சஹாபி குடிக்கிறார். குடிச்சிட்டு மறுபடியும் ரசூல்லா கிட்ட கொடுக்குறார். அப்போ ரசூல்லா இல்லை திரும்பவும் குடிங்கங்கும்போது, யார் ரசூல்லா எனக்கு வயிற்றுல இடமில்லை, போதும், நான் நிரப்பமா அல்ஹம்துலில்லாஹ் குடிச்சிட்டு எனக்கு இது போதும்னு சொன்னதும் ரசூல்லா வாங்கி குடிச்சாங்கன்ற ஹதீஸை பார்க்குறோம். அப்போது அல்லாஹுடைய அருள் அந்த பாலில் இருந்திருக்கு அப்படின்றது நமக்கு தெரியுது. அதே மாதிரி எவ்வளோ வறுமையிலையும் பசியிலையும் கஷ்டத்துலையும் இந்த சஹாபி ரசுல்லாவோட சொல்லுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்திருக்காங்க. அது மாதிரியான பசி கொடுமை, வறுமை, ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில அல்லாஹ் நம்மளை வைக்கல. அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சிறந்ததை தான் நம்ம இடத்துல தந்திருக்கான். அப்போ சிறந்த இடத்துல இருக்கக்கூடிய நாம அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடந்து வெற்றி அடைவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.